ஆயுத பூஜை நாளில் வண்டி வாகனங்களுக்கு பூசணிக்காய் சுற்றி ஏன் உடைக்கிறார்கள்? பூசணிக்காயை சுற்றி உடைக்கும் பொழுது அதிலே எதிர்மறை சக்திகள் அனைத்தும் அந்த இடத்தை விட்டு ஓடி விடுகிறது. இந்த பூசணிக்காயை எவர் ஒருவர் சுற்றி உடைக்கிறார்களோ அந்த இடத்திலே நீ சென்று அருள் பாலிப்பாயாக. பூசணிக்காயை உடைப்பது என்பது திருஷ்டி தோஷம் மற்றும் எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் அந்த இடத்திலே அண்டக்கூடாது என்பதற்காகத்தான். நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆயுத பூஜை நாளில் வண்டி வாகனங்களுக்கு பூசணிக்காய் சுற்றி ஏன் உடைக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஆயுத பூஜை நாள்ல மாத்திரமல்ல, நம்ம வந்து பொதுவாகவே புதுசா ஒரு வண்டி வாங்கிட்டு வரோம், அல்லது ஒரு திருஷ்டி சுத்தி போடணும், ஒரு அமாவாசை நாள்ல ஒரு திருஷ்டி சுத்தி போடுறான்னு சொன்னா பூசணிக்காயத்தானே உடைச்சிட்டு இருக்கா. ஆக ஒரு திருஷ்டியாக பாவித்து அந்த திருஷ்டியை சுற்றி உடைப்பதற்காக பூசணிக்காயை பயன்படுத்துகிறார்கள். அதுவும் ஆயுத பூஜை நாள்ல பார்த்தோம்னா எங்க பார்த்தாலுமே அந்த பூசணிக்காய் உடைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக வண்டி வாகனங்களை இயக்குபவர்கள், எஸ்பெஷலி சொல்லணும் இந்த ஆட்டோ டிரைவர்ஸ் ஆகட்டும், இந்த கால் டாக்ஸி எல்லாம் ஓட்டின்னு இருக்காலே அந்த டாக்ஸி டிரைவர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி தனியாக சொந்தமாக வாகனங்களை வைத்துக் கொண்டிருப்பவர்களாகட்டும், இவர்கள் அனைவருமே அது சரக்கு வாகனங்களாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து வாகனங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பஸ்ஸுல இருந்து எல்லாருமே வந்து அதை குறிப்பா உடைக்கிறதுல ரொம்ப பர்டிகுலரா இருப்பா தெரியுமா? இதற்கு என்ன காரணம் சொல்லி பார்த்தோம்னா, எல்லா விதமான எதிர்மறை சக்திகளையும் ஈற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியானது, அந்த ஈற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பவரானது அந்த பூசணிக்காயை உண்டு. அந்த பூசணிக்காயை சுற்றி உடைக்கும் பொழுது அதிலே எதிர்மறை சக்திகள் அனைத்தும் அந்த இடத்தை விட்டு ஓடி விடுகிறது அப்படிங்கிறது தான் அதற்கான தாத்பரியமாக அமைந்திருக்கிறது. இதற்கு வந்து புராணோக்தமான இரண்டு விதமான கதைகள் என்பதும் உண்டு. அதாவது கூஷ்மாண்டன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் இருந்தானாம். இந்த கூஷ்மாண்டன்கிற அரக்கன் மிகவும் துன்புறுத்தி வந்தானாம் தேவர்களை. தேவர்கள்லாம் போய் திருமால்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற, திருமால் வந்து அவனை வதம் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த புராணமானது சொல்கிறது. திருமால் அவனை வதம் செய்யும் பொழுது அவன் பெருமாளிடத்திலே ஒரு வரத்தினை கேட்டானாம். என்னுடைய புகழானது இந்த உலகத்திலே எப்பொழுதும் நீடித்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீ என்னத்தை பெருசா பண்ணிட்ட, நீ எல்லாரையும் இம்சை தானே பண்ணிட்டு இருந்த, நீ எல்லாரையும் தொல்லை பண்ணிட்டு இருக்கும் பொழுது உன்னுடைய புகழ் எப்படி இந்த உலகத்துல பரவி இருக்கும்னு கேட்கும் பொழுது அவன் சொன்னானாம், என்னை போன்ற எதிர்மறை சக்திகள் எதுவும் இந்த உலகத்திலே தலையெடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தலையை எல்லோரும் உடைக்க வேண்டும், அதற்கு நீங்கள் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டானாம். அப்படியா, சரி, நீ வந்து உலகத்திலே பூசணிக்காயாக பிறப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வரத்தினை கொடுத்து எல்லா விதமான எதிர்மறை சக்திகளையும் ஈர்த்து கொள்ளக்கூடிய திறன் என்பது உன்னிடத்திலே உண்டு, உன் மீது, அதாவது உன்னை வந்து அதை சுத்தி எவர் ஒருவர் உடைக்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து அந்த எதிர்மறை சக்திகள் விலகி ஓடிவிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தினை அவனுக்கு கொடுத்தாராம். அதனால்தான் பூசணிக்காய்க்கு வந்து கூஷ்மாண்டம் என்ற பெயர் என்பது உண்டு. அதனால்தான் பூசணிக்காய் சுத்தி உடைக்கிறாம்பா. இதுல வந்து நிறைய பேர் அனுபவித்தே உணர்ந்திருப்பார்கள். எப்படி அனுபவித்து உணர்ந்திருப்பார்கள் சொன்னா, அந்த பூசணிக்காய் சுத்துறவாளுக்கு தெரியும். மூன்று சுத்து நேராகவும் மூன்று சுற்று தலைகீழாகவும் மேலிருந்து மூன்று முறை கீழே இறக்கி சுற்றி உடைப்பார்கள். இது போக அந்த இன்னொரு புராணம் என்ன தெரியுமா சொல்றது, அந்த அந்தகாசுர சம்ஹார வதத்தை பற்றி பேசுகிறது. அந்தகாசுரனை சம்ஹாரம் பண்ணும் பொழுது அந்தகாசுர சம்ஹார மூர்த்தியாக வீரட்டேஸ்வரராக அந்த பரமேஸ்வரனும் அந்தகாசுரனை சம்ஹரிக்கும் பொழுது அந்த அந்தகாசுரனும் பரமேஸ்வரனிடத்திலே ஒரு வரத்தினை பெற்றானாம். அதாவது என்ன கேட்டான் அப்படின்னு சொன்னா, நான் அழிகின்ற இந்த தருணமானது இந்த உலகத்தில் உள்ளோர் எல்லோரும் நலமுடன் வாழ்வதாக அமைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டானாம். அதனால அவர் என்ன பண்ணாரா, அவன் அதுக்கு முன்னாடி அவனுக்கு என்ன ஆறுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அந்தகாசுரனுக்கு மிகுந்த தாகம் என்பது எடுக்கிறதாம். தாகம், பசி, ரொம்ப பசியோடு இருக்கானாம். பசி என்பதும் எடுக்கிறது, அதோடு சேர்ந்து தாகமும் அவனிடத்திலே சேர்ந்து விடுகிறதாம். அப்பொழுதுதான் என்ன பண்ணாராம் பைரவர், என்ன பண்ணாராம், என்ன பரமேஸ்வரனுடைய ஒரு சொரூபம் தானே பைரவர். அந்த நேரத்திலே சிவபெருமானத்திலிருந்து அறுபத்தி நான்கு விதமான பைரவர்கள் தோன்றினார்கள் சொல்றா. சதுஷ்டி பைரவர் அப்படின்னு சொல்றா. அதுல பிரதானம் அந்த கால பைரவர். அந்த கால பைரவ மூர்த்தி என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த அந்தகாசுரனுக்காக இந்த அவனுக்கு பசி தாகமா இருக்கு, நீ அப்படியே சாகாதேன்னு சொல்லிட்டு பூசணிக்காயை பறித்து கொடுத்தாராம். அவன் அந்த பூசணிக்காயை பறித்து அப்படியே சாப்பிட்டானாம். ஏன்னா பூசணிக்காய் வந்து நீர்க்காய் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, அது வந்து கொஞ்சம் உறுதியாகவும் இருக்கும், கெட்டியாகவும் இருக்கும், அதுக்குள்ள கொஞ்சம் நீர்ப்புத்தன்மை என்பதும் இருக்கும் தெரியுமா. அப்படி அவனுக்கு தாகம் மற்றும் பசி இரண்டும் ஒரு சேர எடுத்ததால் அதனை தீர்க்கின்ற விதமாக இந்த பூசணிக்காய் அவனுக்கு சாப்பிட கொடுத்தாராம். அவன் சாப்பிட்டுட்டு இந்த வரத்தினை கேட்டானாம், நான் அழிகின்ற இந்த தருணமானது மக்களிடத்திலே மகிழ்ச்சி நிரம்ப இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா விதமான எதிர்மறை சக்திகளிலிருந்து உன்னை காக்கின்ற விதமாக இந்த பூசணிக்காய் தான் உனக்கு சாப்பிட கொடுத்திருக்கேன் இல்லையா, இந்த பூசணிக்காயை எவர் ஒருவர் சுற்றி உடைக்கிறார்களோ அந்த இடத்திலே நீ சென்று அருள் பாலிப்பாயாக, உன்னை போன்ற எதிர்மறை சக்திகள் எதுவும் மற்றவர்களை தாக்காமல் பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே மாதிரி அவன் அந்த அந்தகாசுரன் அழியும் பொழுது அவனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தை குடிப்பதற்கென்றே ஒரு பூதத்தினை உருவாக்கினாராம். அந்த பூதமும் என்ன பண்ணிச்சாம், அதுதான் அவனுடைய ரத்தத்தை குடித்து விட்டு இந்த பூமிக்குள்ளேயே அழுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றா. அதுதான் வாஸ்து புருஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதனாலதான் இந்த பூமி பூஜை பண்ணும் பொழுதும் அந்த வாஸ்து பூஜை பண்ணும் பொழுதும் பிரதானமா வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுதெல்லாம் இந்த பூசணிக்காயே வெட்டி அந்த இடத்திலே வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். ஆக பூசணிக்காயை உடைப்பது என்பது திருஷ்டி தோஷம் மற்றும் எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் அந்த இடத்திலே அண்டக்கூடாது என்பதற்காகத்தான். ஆயுத பூஜை பண்ணும்போது எதுக்காக வண்டி வாகனத்தை இயக்குபவர்கள் அதை உடைக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த வாகன ஓட்டிகளுக்குத்தான் தெரியும் மோட்டார் அப்படிங்கிறது எவ்வளவு ரிஸ்கான ஒரு விஷயங்கிறது. அங்கே எந்த ரூபத்தில் வேண்டுமானால் எதிர்மறை சக்திகள் என்பது வந்து தாக்கலாம். நம்ம என்னதான் உஷாரா வண்டி ஓட்டிட்டு போனா கூட எதிர்த்தாப்புல இருந்து ஒரு எதிர்மறை சக்தி வந்து நம்ம மீது மோதி விடலாம். இப்படி எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் என்னை வந்து அண்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த பூசணிக்காயை சுற்றி உடைக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.